கேரளாவில் பாலியல் வழக்கிலிருந்து நடிகர் திலீப் உள்ளிட்ட 4 பேர் விடுதலை ஆவார்கள் என தீர்ப்பு வருவதற்கு முன்பே மொட்டை கடிதம் எழுதிய மர்ம நபரின் செயல் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவில் நடிகை பாலியல் வன்கொடுமை வழக்கில் நடிகர் திலீப் உட்பட 4 பேர் விடுவிக்கப்பட்டனர். இந்த தீர்ப்பு வருவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பே மர்ம நபர் ஒருவர் இந்த தீர்ப்பு குறித்த தகவல்களை மொட்டை கடிதமாக வக்கீல்கள் சங்கத்திற்கு அனுப்பி வைத்துள்ளார். இதுகுறித்து விசாரிக்க வேண்டும் என வக்கீல்கள் சங்கம் சார்பில் கேரள உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த வடிவங்களை சமர்ப்பிக்க தமிழகத்தில் டிசம்பர் 14ஆம் தேதி வரை கால அவகாசத்தை நீட்டித்து தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. 5 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் SIR படிவத்தை சமர்ப்பிக்க கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த நீட்டிப்பு தமிழ்நாடு, குஜராத், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் மற்றும் உத்தரப்பிரதேசத்திற்கு பொருந்தும். திருத்தப்பட்ட அட்டவணையின்படி தமிழ்நாடு மற்றும் குஜராத் மாநிலங்களில் SIR படிவங்களை சமர்ப்பிக்க டிசம்பர் 14ஆம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளுக்கு டிசம்பர் 18ஆம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்திற்கு டிசம்பர் 26ஆம் தேதி வரை SIR படிவங்களை சமர்ப்பிக்க கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து தமிழகம் மற்றும் குஜராத்தில் டிசம்பர் 19ஆம் தேதி வரை வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் டிசம்பர் 23ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். உத்தரப்பிரதேசத்தில் டிசம்பர் 31ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடர்பாக தலைமை தேர்தல் அதிகாரி ஆலோசனை மேற்கொண்டார். தமிழ்நாட்டில் SIR பணிகள் இன்றுடன் நிறைவடைந்த நிலையில் ஆலோசனை நடைபெற்றது. கூட்டத்தில் சென்னை உள்ளிட்ட வடமாவட்ட தேர்தல் பார்வையாளர் ராமன்குமார், Vijay நெஹ்ரா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தமிழகத்தில் தற்போது உள்ள மக்கள் தொகை எண்ணிக்கை, ஏற்கனவே நடைபெற்ற வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகளின் போது இருந்த வாக்காளர்களின் எண்ணிக்கை, வாக்குச்சாவடிகளின் எண்ணிக்கைகள் தொடர்பாக விளக்கம் அளிக்கப்பட்டது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.